ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்க போகிற பொங்கலோடு சேர்ந்து உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஒற்றுமையையும் மன நிம்மதியையும் அது மட்டும் இல்லாமல் அனைத்து செல்வ வளங்களும் பொங்கட்டும். இதற்கு சாய் வந்து உறுதுணையாக இருப்பார். சாயோட ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி எல்லாரும் வந்து பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வீட்டில் வச்ச பொங்கலை சாய்க்கும் வந்து கொடுத்துருப்பீங்க, படைச்சிருப்பீங்க. நிச்சயமாக சாய் அதை ஏற்றுக்குவார், சந்தோஷமாக சாப்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டோடு சேர்ந்து பொங்கல் பண்டிகையே வந்து கொண்டாட போகிறாரு நம்மளோட சாய். இந்த பொங்கல் நாள் உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கட்டும். இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற பல நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் விலகும். சந்தோஷமாக பொங்கலை வந்து கொண்டாடுங்க. வருகிற நாட்கள் நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு நாளாக வந்து அமையும். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சாயோட அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் நீங்களும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சாட்சியாக அமைவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். ஆதரவு இல்லாதவங்களுக்கு சாய் வந்து ஆதரவாக இருப்பார். மன தைரியத்தையும் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு தைரியமான முடிவு எடுப்பதற்கான முழு சக்தியை கொடுப்பாரு. ஏதாவது ஒரு வகையில் ஆதரவாகவும் இருப்பார். அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை வந்து உருவாக்குவார். முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லாமே சாய் வந்து செய்து கொடுப்பாரு. எல்லா செல்வ வளங்களும் நிரம்பி ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து இந்த பொங்கல் திருநாள் வந்து கொடுக்கட்டும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இன்றைக்கி நீங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிடும்போது சாமி கும்பிட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவரோட சார்பாகவும் சாயப்பாவுக்கு பொங்கல் வாழ்த்துக்களும் சொல்லுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த பொங்கலுக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை முற்றிலுமாக மாறி அமைய போகுது. நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்க போகுது. முக்கியமாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சரியாக போகுது. எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேற போகுது. சின்ன சின்ன விஷயத்தையும் அனுபவித்து வாழுங்க. மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த பொங்கல் உங்கள் வாழ்வில் அனைத்து இன்பமான இனிப்பான செய்திகள் அனைத்தையும் கொண்டுட்டு வந்து சேர்க்கிற ஒரு திருநாளாக அமையட்டும். ஒரு தொடக்கமாக அமையட்டும். தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்களே, நிச்சயமாக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சாயப்பா வழி துணையாக வருவார். வழியையும் அமைத்து கொடுப்பாரு, வழி துணையாகவும் வருவார். நீங்கள் போகிற பாதையில் பாபா எப்பவும் உங்கள் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்காரு. இதை என்றைக்கும் மறந்துடாதீங்க.
தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் சாயப்பாவுக்கு இந்த பொங்கல் வாழ்த்துக்களையும் சொல்லுங்கள். இப்போ அடுத்த இரண்டு நிமிடம் மௌனமாக இருக்கும் இந்த பதிவு. இந்த நேரத்தில் உங்களோட சாய்க்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சாய்கிட்ட உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பொங்கல் பரிசு அவர் தருவார், கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் தைரியமாக வந்து கேட்கலாம், நம்பிக்கையோடு கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம். நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் கேளுங்க, உங்களுக்காகவும் கேளுங்க. நானும் கேட்க போகிறேன், எனக்காக, உங்களுக்காக, நம்ம அனைவருக்காகவும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ ஒரு நிமிடம் இந்த பதிவு வந்து அமைதியாக இருக்கும். அடுத்த ஒரு நிமிடம் மட்டும் அமைதியாக இருக்கும். நம்பிக்கையோட சாய்கிட்ட கேளுங்க. பொங்கல் வாழ்த்துக்களும் சாய்க்கு சொல்லுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.